மட்டக்களப்பு செங்கலடி கரடியனாறு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட செங்கலடி தம்பானம் வழி விவசாய கண்டங்களில் தற்போது சிறுபோக செய்கைக்கான நெல் அறுவடை இடம்பெற்று வருகிறது. சுமார் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் இம்முறை நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த அரசாங்கம் எல்லாம் இந்த வருஷத்தில் எல்லாம் முன்கூட்டியே எல்லாம் செய்கிறபடியாக எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டவங்களுக்கு நல்லா, கஷ்டமில்லாதவங்களுக்கு நல்லா தொழில் வாய்ப்புக்கெல்லாம் வசதி. இதே நெல் பச்சை நெல் காஞ்ச நெல்லுன்னு பார்க்காம எல்லாம் சமனாக போட்டு ஒரே விலைக்கு போட்டு எடுப்பாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
அரசாங்கம் சொன்ன மாதிரி நூற்றி இருபது அந்த மாதிரி பச்சை நெல் காஞ்ச நெல் பார்க்காம நல்லபடியாக இந்த நெல்லை சொன்ன விலைக்கு எடுத்தாங்கண்டா விவசாயிக்கு நல்ல உதவியாக இருக்கும்.
அம்பாறை பொத்துவில் விவசாய பிரிவுக்குட்பட்ட ஏழாயிரத்து நானூறு ஏக்கரில் இம்முறை சிறுபோக நெல் அறுவடை முன்னெடுக்கப்பட்டது. இதேவழி பொத்துவிலில் அமைந்துள்ள நெல் சந்தைப்படுத்தும் சபையினால் நெல் கொள்வனவு நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சில்லறை வியாபாரிகள் இந்த நெல்லை வந்துட்டு குறைஞ்ச விலைக்கு எடுக்கிறாங்க. ஐயாயிரத்தி எண்ணூறு, ஆறாயிரம், ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு விலை மாதிரி எடுக்கிறாங்க. இந்த அரசாங்க ஒரு நிர்ணய விலை, அந்த சரியான விலை ஒன்று சென்றிருக்கும் கூட இந்த குறைஞ்ச விலைக்கு எடுபடுது நெல். எங்களுக்கு அரசாங்கம் இந்த நெல் எடுத்தால் எங்களுக்கு ஒரு கட்டுப்படியாகவும் சேரும்.
முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, கைவேலி ஆகிய பகுதிகளில் தற்போது சிறுபோக அறுவடை இடம்பெற்று வருகின்ற நிலையில் அரசாங்கம் நெல்லுக்கான விலை நிர்ணயம் அறிவித்துள்ள போதும் இதுவரை நெல் அரசாங்கத்தினால் கொள்வனவு செய்யப்படவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
அரசாங்கம் என்ன செய்யுது, நாங்கள் உங்களுக்கு நெல் கொள்ளனை செய்வோம், நூற்றி ரூபாய் கொள்ளை செய்வோம், அது இதெல்லாம் சொல்லுது. ஆனால் இந்த கடைசியில் யாரும் தனியார் வந்து பச்சை அந்த ஆயிரம் அந்த ஆறாயிரத்தி அறநூறுவாய்க்கு தான் கொள்ளனை செய்கிறாங்க. இப்போ நாங்கள் காய விட்டு இதில் ஏற்றி இங்கே இருந்து ஒட்டிச்சுட்டான் மிளத்தி கொண்டு காவி கொண்டு திரிகிற கூலி எல்லாம் வராது.
கிளிநொச்சி அக்கராயன் குளத்தின் கீழ் மூவாயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் இம்முறை சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை களஞ்சியசாலைக்கு கொண்டு செல்ல பாரிய சவாலை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
தற்போது அறுவடைகள் ஆரம்பிக்கப்பட்ட காலப்பகுதியில் நெல்லுக்கான நிர்ணய விலையை அரசாங்கம் நிர்ணயித்திருப்பது என்பது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல நன்மை பயக்கின்ற விடயமாக இருக்கின்றது. ஆனால் இருந்த போதும் எமது பிரதேசத்தில் போதிய நெல்களை காய வைத்து அந்த நெல்லை சந்தை நெல் சந்தைப்படுத்தும் சபைக்கு நெல்லை வழங்குவதற்கான போதிய வசதிகள் இந்த அக்கராயன் பிரதேசத்தில் இல்லாத காரணத்தினால அறுவடை செய்கின்ற நெல்லை ஈரமாகவே விவசாயிகள் வழங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது.
இந்த முறை நியாயமான விலையை தீர்மானித்து அதே இட காஞ்ச நெல்லுக்கு நூற்றி இருபது ரூபாயாகவும் பச்சை நெல்லுக்கு நூற்றி ரெண்டு ரூபாண்டு தீர்மானிச்சிருக்கணும். அந்த விலையை நாங்கள் எல்லா விவசாயிகளும் வரவேற்கிறோம். என்னன்னு சொன்னால் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விமோசனம் இருக்கு. இங்கே வச்சு களஞ்சியப்படுத்துறவைக்கு கொடுக்குற வசதிகள் எதுவுமே இன்னும் செய்யப்படவில்லை.